அனைவருக்கும் வணக்கம். விநாயகப் பெருமானை போற்றி, பூவராக மூர்த்தியை போற்றி, திருச்செந்தூர் முருகப் பெருமானை போற்றி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் வணங்கி, நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி, ஜோதிடக்கலை கற்றுக் கொடுத்த எமது இரு குருமார்கள் அஸ்ட்ரோ அஸ்ட்ரோ வாஸ்து சரவ சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி ஐயா அவர்களையும் யோகஸ்ரீ கோமதி அம்மா அவர்களையும் வணங்கி அவர்களை பொற்பாதம் பணிந்து என்னுடைய உரையை துவங்குகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் பசங்களில் இந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்தவங்க அத்தனை பேருக்குமே ஒரு மைண்ட் செட்டில் மைண்ட் செட்டில் இருக்கிறது என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kadhal kalyanam. எல்லாருமே லவ் பண்ணுறாங்க, முக்கால்வாசி பேர் லவ் பண்ணுறாங்க. அப்புறம் பிரச்சனை வருது, பிரேக்கப் ஆகுது, மன உளைச்சல் ஆகுறாங்க, இப்படி டிசப்பாயின்மெண்ட் உள்ளாயிடுறாங்க. என்னடா நமக்கு kadhal kalyanam nadakkuma, இப்போ மேரேஜ் நடக்குமா, அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமா அப்படின்ற பல குழப்பத்தில் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. உள்ளுக்குள்ளேயே குமரிட்டு இவன் இல்லைனா அவன், அவன் இல்லைனா இவன் இப்படின்னு மாறிக்கிட்டே பல பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கெல்லாம் என்னதான்டா தீர்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு இந்த kadhal kalyanam yaruku நடக்கும், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் யாருக்கு நடக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் யாருக்கு நடக்கும், அதே மாதிரி பலதரப்பட்ட காதல் உறவுகள் இந்த மாதிரிலாம் யாருக்கு வரும் அப்படின்னா அதை பற்றினா ஒரு சின்ன ஒரு கண்ணு காணோட்டம், சரிங்களா? பார்த்துக்க பார்க்கலாம் இப்போது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே, உங்களுடைய லக்னத்திற்கு நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்திற்கு ஐந்து கூடியவன், அவன் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஐந்து கூடியவன் ஏழுலையோ ஏழு கூடியவன் ஐந்திலோ இருந்துட்டா கண்டிப்பாக உங்களுக்கு kadhal kalyanam தான் நடக்கும். அதில் மாற்றமே கிடையாது. அந்த இடங்கள்ல ராகுவும் கேதுவும் சம்மந்தப்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வேற்று மதத்தில் மட்டும்தான் திருமணம் நடக்கும். இதில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இதில் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் தான், மாற்றமே கிடையாது. யாரெல்லாம் மதம் மாறி கல்யாணம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய ஜாதகங்களில் கண்டிப்பாக அந்த ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியுமோட கனெக்ட் ஆகி அவங்க ரெண்டு பேருமே கனெக்ட் ஆகி அந்த இடத்துல ராகு கேது சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அப்படி பட்டா மட்டும்தான் அவங்களுக்கு வேற்று மதத்தில் திருமணம் நடக்கும். ஆனால் டெஃபினட் அவங்களுக்கு kadhal kalyanam மட்டும்தான் நடக்கும், அதில் மாற்றமே கிடையாது, சரிங்களா? இதில் அம்மா வழியில் மேரேஜ் நடக்கிறது, அம்மா சைட்லேருந்து மேரேஜ் பண்ணிக்கிறவங்க, அப்பா சொந்தத்தில் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க, இல்லை அசலில் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க, இப்படிலாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் யார், அவங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழாம் அதிபதி நாலாம் அதிபதியோட தொடர்பை கொள்ளும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு தன்னுடைய தாய் வழியில்தான் திருமணம் நடக்கும். அம்மா தான் அவங்களுக்கு பொண்ணு பார்த்து வைப்பாங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்க அம்மாவோட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. ஸோ அம்மா மூலமாக தான் அவங்களுக்கு திருமணமே நடக்கும். இதுவே ஒன்பதாம் அதிபதியுடன் தொடர்பு பெறும்போது, ஒன்பதாம் அதிபதி ஏழாம் அதிபதியோட தொடர்பு பண்ணும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு தந்தை வழி மூலமாக தான் திருமணம் நடக்கும். இதில் நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கணும், சரிங்களா? அடுத்து இந்த ரெண்டு திருமணம் பண்ணிக்கிறவங்க அதுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா காதல், அப்பப்போ காதல் வரும் போகும், இப்படி நிறைய வந்துட்டே இருக்கும். ஒரு பொண்ணை தான் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி பார்த்தா ஒரு பொண்ணுக்கு தெரியாமல் அந்த பக்கம் இன்னொரு பொண்ணு கூட லவ் பண்ணுறது, இப்படி இப்படி பல ஒரு இருப்பாங்க. அவங்கெல்லாம் யா அவங்களுக்கு மட்டும் ஏன்டா பசங்களே நிறைய பேர் ச்சே அவனை பாடுறான், அங்கே ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், இங்கே ஒரு பொண்ணை கூட பேசுகிறான், அவர் லவ் பண்ணுறான், இந்த பண்ணுறான் அப்படின்னு பசங்களுக்குள்ளே பேசிக்கிறதும், அதே மாதிரி பொண்ணுங்க ஹ ஹரி அவளுக்கு என்னடி, அவன் என்னடி அவனை லவ் பண்ணா நல்லா இருக்கா, அப்புறம் பார்த்தா அதை விட்டா அடுத்து இன்னொருத்தனை பேக்கப் பண்ணிட்டான், இப்படியும் பேசுகிறவங்க இருக்காங்க. ஏன் சிலருக்கு மட்டும் அப்படி நடக்குது? அதுக்கான ரீசனபிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழாம் அதிபதி பதினோராம் அதிபதியோட கனெக்ட் ஆகும்போது அவங்களுக்கு அந்த தசாபுத்தி காலகட்டங்கள் வரும்போது அவங்களுக்கு ஒரு திருமணம் இல்லை, இரண்டுக்கு ஒரு மேற்பட்ட திருமணம், பலதரப்பட்ட திருமணம் கம்பல்சரி நடக்கும். அவங்க ஒரு மேரேஜை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த மேரேஜோட வாழ்வா வாழணும் ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு பல பேரோட காதல் வரும், அப்பப்போ கனெக்டிவிட்டி ஏற்படும். அதை தாண்டி அதுலேருந்து அவங்க சிக்காமல் அதை அனுபவி அதை எப்படியும் வந்தே தீரும், அதை மாற்றம் இல்லை. ஸோ அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய மேரேஜ் லைஃப்பில் கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா அடிக்கடி ஏதாவது உங்களுக்கு ஒரு உறவு கனெக்ட் ஆகிட்டு இருக்கும். இது இது மட்டும்தான் காரணமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இதோட சனி, ராகு, சுக்கிரன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களும் எந்த எந்த உங்கள் லக்னத்தில் எந்த இடத்துல உக்காந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு இவங்க நாலு பேருமே சம்மந்தப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக இவர்களுக்கு அந்தந்த தசாபுத்தி காலகட்டங்களில் மற்ற உறவுகளோட கனெக்டிவிட்டி வர்றதை யாராலும் தடுக்க முடியாது, சரிங்களா? அது வந்தே தீரும். அந்த நேரங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி நேரங்களில் நமக்கு இந்த மாதிரி உறவுகள் வரும். திருமணம் ஆனாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த பர்டிகுலர் டைமிங்கில் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சனி சந்திரன், சனி ராகு, சனி சுக்கிரன், செவ்வாய் கே ராகு, இந்த மாதிரி செவ்வாய் சுக்கிரன், இந்த மாதிரி ராகு சுக்கிரன், இந்த மாதிரி அமைப்புகள் அவங்களுக்கு தொடர்புல இருந்து ஒரு இடத்துல இணைவு பெற்றாலும் சரி, பரிவர்த்தனை பெற்றாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த பார்வைகள் இருக்கு கிரகங்களுக்கு, அதில் பார்த்துக்கிட்டாலும் சரி, அவர்களுக்கு அனைவருக்குமே இந்த மாதிரி உறவுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். அவங்க தான் இந்த பர்டிகுலர் டைமிங்ஸில் சில பேருக்கு அது ஜாலியாக இருக்கும், சில பேருக்கு அது கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்க தான் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? நான் சொல்கிறத நீங்கள் நல்லா மைண்டில் நோட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நேரங்களில் தான் நீங்கள் இந்த விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதுதான் ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? ஸோ அப்படியே நீங்கள் kadhal kalyanam பண்ணினாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, அவங்களோட லைஃப்பில் உங்களுக்கு நிம்மதி இருக்குமா, இல்லை நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு புரிதலோட லைஃப் நல்லா போகுமா அப்படின்னு பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நான் என்ன சாமி பண்ணுறது? kadhal kalyanam தான் பண்ணேன். அதே மாதிரி எனக்கு மேரேஜ் பண்ணதுலேருந்து என் தலையில் நானே மண்ணை வாரி கொட்டிக்கிட்டேன். ஏன்னா எப்போ பாரு ஏதாவது ஒரு ஏழரை சண்டை வந்துனே இருக்குது, இவங்க கிட்ட நம்மளோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக போகவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு பல பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. ஏன் புலம்புறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு இந்த இடத்துல நியூமராலஜி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா வேலை செய்யும், சரிங்களா? உங்களுடைய பேரானது எந்த லெட்டராக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு நீங்கள் டிஎம்டி இந்த பேரில் ஒரு மகேஷோ இல்லை தினகரனோ இந்த மாதிரி பேரில் நீங்கள் இருந்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன், உங்கள் பேருக்கு கூட்டும்போது ஏழு ஒன்பது வரக்கூடிய நம்பர்ஸ் அந்த நம்பர்ஸில் அந்த லெட்டர்ஸில் இருக்கணும் உங்களுடைய பார்ட்னருடைய பேர். உதாரணத்துக்கு இப்போ டியில் ஆரம்பிக்கிற இந்த தினகரன் இவங்களுக்கு ஒன்பது கூடிய ஒன்பதில் ஏழில் கனெக்ட் ஆகக்கூடிய நம்பர்ஸ் எது, லெட்டர்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இஹெச்என். இந்த இஹெச்என்னில் ஆரம்பிக்கக்கூடிய எல்லா பேருமே இவங்களோட பேரோட சேரும்போது ஒன்பது வரும் கூட்டியன். அதே மாதிரி சிஜிஎல்எஸ் இந்த லெட்டர்ஸோட ஆரம்பிக்கும் போது இவங்களுடைய பேருக்கு அவங்களுடைய பேரானது ஏழு வரும். அப்போது இந்த ஏழு ஒன்பது வர்றவங்க மட்டும் நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா இந்த பேர், அதாவது நீங்கள் காதல் பண்ணுங்க தப்பில்லை, அது அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி காதல் பண்ணாலும் சரி, இந்த இடங்கள்ல நீங்கள் பொண்ணை செலக்ட் பண்ணக்கூடிய பேரானது உங்கள் பேருக்கு ஏழு ஒன்பது மட்டும்தான் வரணும். இதை நல்லா மைண்டில் வச்சுக்கணும், சரிங்களா? அப்படி ஏழு ஒன்பது வந்துருச்சுன்னா உங்களுடைய லைஃப் ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த பிரிவுன்றது வரவே வராது. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பர்ஃபெக்டாக இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒத்து போகும். உங்கள் ரெண்டு பேருக்குமே அந்த லவ் அண்ட் கேர் அஃபெக்ஷன் நல்ல பர்ஃபெக்டாக இருக்கும். தப்பி தவறி கூட நாலு எட்டு மட்டும் வந்துடவே வேண்டாம். ஒரு வேளை நாலு எட்டு மட்டும் உங்கள் பார்ட்னரோட பேர் வந்துருச்சுன்னா ஒக்க மக்கா அவங்களால தான் நீங்கள் அவங்களால தான் நீங்கள் ஒரு கஷ்டம், ஒரு வலி, வேதனை, ஒரு துன்பம், ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, இந்த மாதிரி சம்பவங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இது உங்களுடைய திருமண உறவுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் பழகக்கூடிய நண்பராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் போகக்கூடிய இடத்துல ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு பார்ட்னராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்கள் பேருக்கு கூட்டும் போது அவங்க பேரோட நாலு எட்டு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க மூலமாக ஒரு துரோகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அது எந்த நேரம் பார்த்தெல்லாம் கிடையாது. ஒரு சம்பவத்தில் நல்லா நம்ப வச்சு உங்களை முதுகில் குத்திட்டு போயிட்டே இருப்பான். அவங்களால நீங்கள் வலி வேதனை நினச்சி அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் காதல் பண்ணிட்டு கல்யாணமும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த காதல் உறவுல பிரச்சனை ஏற்பட்டு இன்னொரு உறவோட கனெக்ட் ஆகுது. பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி பொது தான், சரிங்களா? அவங்க இன்னொரு உறவோட கனெக்ட் ஆகிறதுக்கான ரீசன் என்னன்னா அவங்க பேரோட இந்த பேர் பொருத்தம் வரும்போது அந்த லெட்டர்ஸ் பார்க்கும்போது இந்த மாதிரி லெட்டர்ஸில் வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி லெட்டர்ஸில் கரெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த நாலு எட்டு அமைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மாதிரி தான் சம்பவங்கள் இருக்கும். மூணு அமைஞ்சிட்டா கூட ஓகே, நல்லா இருக்கும். ஏன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும், எப்பவுமே அந்த விட்டு கொடுத்து போகிற தன்மை இருக்கும். மூணு அமைஞ்சிட்டா. இந்த ரெண்டு அமைஞ்சிச்சுன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், ஆனால் பெருசாக பிரச்சனைகள் இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஒன்று இருந்தால் டேம் இது அவங்கள ஆதிக்கம் பண்ணுறது அதிகமாக இருக்கும். நீ பெரியவனா நான் பெரியவனா, நான் சொல்கிறத நீ கேளு, நீ சொல்கிறத நான் கேளு, இப்படித்தான் மாற்றி மாற்றி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த ஒன்று வரக்கூடியவர்கள். இது ரெண்டு வந்தால் அடிச்சு பிடிச்சி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. மூணு வந்தால் ஓகே பர்ஃபெக்டாக விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த நாலு எட்டு மட்டும் வரவே கூடாது. அதே மாதிரி ஏழு வரலாம், ஒன்பது வரலாம். அஞ்சு வந்துச்சுன்னா சுயநலமாக இருக்கும். இப்போ எனக்கு ஒரு வேலை உங்ககிட்ட நடக்கணும் அப்படின்னா நான் உன்னை அழகாக பர்ஃபார்மன்ஸ் என்ற பேரில் அழகாக உன்னை நல்லா உன்னை தூக்கி வச்சு பேசி உன்னை பெருமையாக பேசி உங்ககிட்ட இருந்து ஒரு வேலையை சாதிச்சுக்கிறது தான் அந்த அஞ்சானது. அதே மாதிரி ஆறு அப்படின்றது என்னன்னா அதே மாதிரி தான். ஸோ அவங்கள பற்றி பெருமையாக பேசி அவங்க கூடவே இருந்து அவங்க காரியத்தை சாதிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க பாட்டுக்கு அக்கடான இருப்பாங்க, சரிங்களா? இதுதான் இந்த பேர். இந்த உங்களோட நீங்கள் காதல் கல்யாணம் பண்ணாலும் சரி, இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு நண்பரை தேர்ந்தெடுத்தாலும் சரி, உங்களுடைய பேருக்கு கம்பல்சரி ஏழு ஒன்று ஒன்பது இந்த ரெண்டு அமைப்பில் மட்டும்தான் உங்களுடைய பார்ட்னர்ஸோட பேர் வரணும். அந்த பேரோட கூட்டும்போது உங்கள் பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டரையும் அவங்க பேருடைய ஃபர்ஸ்ட் லெட்டரையும் கூட்டும்போது இந்த கனெக்டிவிட்டி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லவே வேணாம், பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? அதோட நீங்கள் இதை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஓரலாக சொல்லிடுறேன். இந்த ஏஐஜேஒய்க்கு நம்பர் ஒன்று, பிகேஆருக்கு நம்பர் டூ, சிஜிஎல்எஸ்க்கு நம்பர் த்ரீ, டிஎம்டிக்கு நம்பர் ஃபோர், இஹெச்என்எக்ஸுக்கு நம்பர் ஃபைவ் அண்ட் ஓஇசட்டுக்கு நம்பர் செவன், யூவிடபிள்யூக்கு நம்பர் சிக்ஸு, பிஎஃப்க்கு நம்பர் எயிட்டு. சரிங்களா? இந்த தான் லெட்டர்ஸு, இதுதான் பேசிக். இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த ஏழு ஒன்பது, அப்போது உங்கள் பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்துக்கோங்க. நீங்கள் பழகக்கூடிய பார்ட்னர்ஷிப்போட அவங்க பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு லெட்டரையும் எடுத்துக்கிட்டு கனெக்ட் பண்ணுங்க. ஏழு ஒன்பது வந்தால் பர்ஃபெக்ட், உங்களோட உறவு நல்லா இருக்கும். நாலு எட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு கோல்மால் நடக்கும். சரிங்களா? மற்ற லெட்டர்ஸ் எல்லாம் ஓகே. சரிங்க, நானும் லவ் பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணிட்டேன், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நாலு எட்டு தாங்க வருது, இதுக்கு என்னதாங்க தீர்வு? அதுக்காக பிடிச்சிட்டு இதை விட்டு போட்டு நம்ம இன்னொரு கல்யாணம் பண்ணணுமா? கஷ்டம் தானே, அப்போ என்னதாங்க பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு செல்ல பேர், உங்களுக்கு ஃபேவரபுளான லெட்டர்ஸ் வரும் இல்லையா, அந்த லெட்டர்ஸில் அவங்களுக்கு ஒரு நிக்நேமை வச்சு நீங்கள் அந்த பேரில் நீங்கள் அவங்கள கூப்பிட்டீங்கனாலே போதும், அந்த இடத்துல இந்த பிரபஞ்சமானது அந்த சக்தியை அந்த நியூமராலஜிக்கல் பவர் மூலமாக உங்களுக்கு அது கொடுக்கும். அந்த இடத்துல அது வேலை செய்யும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அவங்களுடைய ராசியானது அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மாதிரி நாலு இந்த மாதிரி இடங்கள்ல அவங்களுடைய ராசி விழுந்து வந்துருச்சுனாலும் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்க வேண்டியது ரொம்ப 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 நல்லது சாமி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிள், தடைகள் இந்த மாதிரி இருக்கும். அது எதனால் இருக்குது, ஏன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன் ஜென்ம கர்ம வினை. நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் என்ன செஞ்சுட்டு வந்தீங்களோ அதைத்தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் யாருக்கெல்லாம் போன ஜென்மத்தில் பிரச்சனை கொடுத்தீங்களோ அவங்க தான் இந்த ஜென்மத்தில் உங்களை பிரச்சனை கொடுப்பாங்க. அவங்க நீங்கள் உங்களை என்னதான் டார்ச்சர் பண்ணாலும் நீங்கள் அவங்கள ஒன்றுமே பண்ண மாட்டீங்க. சரி போடா பொழைச்சு போடா அப்படின்னு போனா போட்டுன்னு விட்டுருவீங்க. அந்த உறவுகளை மட்டும்தான் நீங்கள் போன ஜென்மத்தில் வச்சு செஞ்சிருப்பீங்க. அவங்க தான் இந்த ஜென்மத்தில் அவங்க மூலமாக தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அப்போ உங்களுடைய முன்ஜென்ம கர்மாவை முதல்ல ஜாதகம் பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியான நேரம், அதாவது நீங்கள் ஒரு விஷயத்த சரியான நேரத்துக்கு போய் தெரிஞ்சு அதை நிவர்த்தி பண்ணணுன்ற காலகட்டம் உங்கள் ஜாதகத்தில் வரணும். அப்படி வரக்கூடிய காலகட்டத்தில் தான் நீங்கள் தொண்ணூறு பர்சன்டேஜ் உங்களுடைய கர்மாவை அனுபவிக்கணும். அதே மாதிரி கோச்சார கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். அப்பதான் உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போதுதான் உங்களுக்கான ஜாதகம், நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய முன் ஜென்மத்தில் நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்தீங்க, இப்போ ஏன் இதெல்லாம் அனுபவிக்கிறீங்க, ஏன் உங்கள் லைஃப்பில் இப்படியெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வருது, நல்லது நடக்க மாட்டேங்குது, அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா சிலருக்கு யோகமான தசை நடந்துட்டு இருக்கும், ஆனால் லைஃப்பில் திரும்பி பார்த்தா ஒரு நல்லதும் நடந்திருக்காது. அப்புறம் பார்த்தா யூடியூப்ல அந்த ராசிக்கு நல்லா இருக்கு, அப்படி இருக்கு, இந்த ராசிக்கு எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்மளும் பார்த்துருப்போம், ச்சே நம்ம ராசி அந்த லிஸ்ட்டில் இருக்குப்பா, நம்ம ஜாலியாக தானே இருக்கோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்மளுக்கு பார்த்தா தான் தெரியுது, அட அவன் தான் ஏன் சொல்கிறான், நமக்கு அப்படி ஒன்றுமே இல்லையே ஏண்டா அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய முன்ஜென்ம கர்மா தாங்க அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதுதாங்க பிரச்சனையே. அப்போது நம்மளுடைய முன்ஜென்ம கர்மாவை நம்ம முதல்ல கொஞ்சம் அனுபவிக்கணும். அப்படி அனுபவிக்கும் போது தான் அதை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம முறையாக நிவர்த்தி பண்ணணும். சரிங்களா? உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து முறையாக உங்களுடைய முன்ஜென்ம கர்மாவை தெரிஞ்சுக்கிட்டு அதை முறையான வழிகாட்டுதலோட நிவர்த்தி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட லைஃப்பில் நீங்கள் மிகப்பெரிய சக்ஸஸ் அடைவீங்க, அடைஞ்சிருவீங்க. அதில் மாற்ற கருத்தே இருக்காது. உங்களுடைய கர்மா நிவர்த்தி அடைஞ்சிருச்சா முடிஞ்சு. அப்புறமா உங்கள் லைஃப்பில் அடுத்து நீங்கள் எந்த கர்மாவும் செய்யக்கூடாது. சரிங்களா? அப்படியே தெரிஞ்சாலும் அது புண்ணியமாக மாறணும். அதுக்கு என்ன ரெசிபிஸ், என்ன வழிகள் அப்படின்றது இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறந்திருப்பீங்களோ ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு மரம் வரும், ஒரு மிருகம் வரும், சரிங்களா, ஒரு பறவை வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய மரத்தை ஒரு இருபத்தி ஏழு மரக்கன்றுகள் வாங்கி புண்ணிய புது இடங்களை நட்டு வச்சுடுங்க. நட்டு வச்சு கொஞ்ச நாள் வளர்த்தி விட்டுருங்க, தண்ணி ஊற்றி. அந்த மரம் எப்படி வளருதோ அப்படி உங்களுடைய உங்களுக்கு உங்கள் அந்த மரம் வளர வளர உங்களுடைய புண்ணியத்தில் உங்களுடைய அக்கௌண்ட்டில் சேர்ந்துட்டே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அந்த பறவை உங்களோட நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய பறவைக்கு நீங்கள் சோறு போடுறது, இல்லை அதை தினமும் பார்த்து கையெடுத்து வணங்குறது, இந்த மாதிரி எது பண்ணாலும் உங்களுக்கு அன்றைய நாள் ஒரு யோகத்தையும் ஒரு நல்ல நிம்மதி மன அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி அந்த மிருகத்துக்கு நீங்கள் உணவளிக்கும் போது, அந்த மிருகத்தை வளர்க்கும் போது உங்களுடைய தொழில் வளர்ச்சி எல்லாமே அபாரமாக இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் முறையாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இதுக்கு தான் உங்களுடைய சக்ஸஸ் குறியீடுகள். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இந்த பேரை நீங்கள் செலக்ட் பண்ணி ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய லைஃப்பில் சக்ஸஸ் நிச்சயம், உறுதி. சரிங்களா? அதில் மாற்றக்கருத்தே இருக்காது. ஏன்னா இங்கே முன்ஜென்ம கர்ம வினையை அனுபவிக்காமல் எந்த ஒரு நல்லதும் எந்த ஒரு யோகமான தசையாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னா அவங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினை அனுபவித்து அதை நிவர்த்தி செய்தால் மட்டுமே அவங்க ஜாதகத்தில் இருக்கிற யோகத்தையும் அனைத்து விஷயமான நல்ல விஷயங்களையும் அவங்க முழுசாக அனுபவிக்க முடியும். இல்லைன்னா எதையுமே அனுபவிக்க முடியாது. கர்மாவை அனுபவித்து ஆக வேண்டும். சரிங்களா? இதற்கான தீர்வு உங்களுடைய கர்மாவை நிவர்த்தி செய்வது தான். சரிங்களா? முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. சரியா? ஜாதகம் பார்க்கறதுக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய number double nine four double two eight five seven five zero. சரிங்களா? நம்மளை தொடர்பு கொள்ள வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும், அதுக்கப்புறமா செவன் ஓ கிளாக்லேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும். ஸோ இந்த நேரங்களில் நீங்கள் எந்த டைமில் வேணாலும் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை தெளிவாக பார்த்துக்கிட்டு உங்களுடைய கர்மாவை முறையான வழிகாட்டுதலோட நீங்கள் நிவர்த்தி செஞ்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையுமப்பா அப்படின்ற தகவலோட அடுத்த தகவல் இந்த இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த தகவலோட ஒரு புதுமையான தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.